ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு விழா வந்து ரொம்ப விமர்சையாக வந்து நம்ம காலகாலமாக வந்து வழிபாடு பண்ணிட்டு வரோம். காவிரி நதியோரம் போயிட்டு நம்ம படையல் போட்டு நம்ம வழிபாடு பண்ணுவோம். காவிரி தாய்க்கு நன்றி செலுத்துகிற வகையில் ஆடி பெருக்கு விழாவுக்கு நம்ம தாலி கயிறுலாம் வந்து சுமங்கலி பெண்கள் மாற்றிக்குவாங்க. இந்த நாளில் நம்ம தாலி மாற்றினா கணவனோட ஆயுள் வந்து கூடும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம இந்த நாளில் மாங்கல்யத்தை மாற்றுறது மட்டும் இல்லாமல் தொழில் நம்ம ஏதாவது வந்து ஒரு செயலை தொடங்கணும், இந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஐதீகம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே நீர்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி நீர்நிலைகளுக்கெல்லாம் போக போயிட்டு வழிபாடு பண்ண முடியாது, நம்ம வீட்டில் தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம். அது எப்படின்றத பார்க்கலாங்க. நம்ம பித்தளை செம்பில் நிரப்ப தண்ணி எடுத்து வச்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதில் ரெண்டு பூவும் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கலசத்தை தீபத்துக்கு முன்னாடி வச்சு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாம். பூக்கள் தூவி அம்மனுக்குரிய அர்ச்சனை போற்றி சொல்லிட்டு இந்த கலசத்தை காவிரி தாயாக பாவிச்சு மனசார வழிபட்டுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா, நம்ம வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறமா இந்த கலச நீரை கால்படாத இடத்துல ஊற்றிடணும். நம்ம வீட்டில் மரம் செடி இருக்கிறதப்ப செடிகளை ஊற்றிடலாம். நீர்நிலைக்கு போயிட்டு நம்ம ஆடி பெருக்கு விழாவை வழிபாடு பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இது போல் வந்து எளிமையாக வீட்டில் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் ஆடி பெருக்கு வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு பண்ணுறதுன்றதை பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.